சென்னையில் உள்ள பல அழகான கோயில்களை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நாம போக இருக்கிறது நம்ம சென்னை பெசன்ட் நகர்ல இருக்கிற அறுபடை வீடு முருகன் கோவில் தாங்க. இந்த கோவில் கலாக்ஷேத்ரா காலனி பெசன்ட் நகர்ல இருக்கிற திருமுருகன் ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும்னா கோஸ்டல் ரோட்ல தாங்க இருக்கு. இந்த கோவில் தினமும் காலை 7 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும், மாலை 5 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். கோவில்ல எல்லா கர்ப்ப கிரகங்களும் ஓம் வடிவிலான பாதையில தாங்க அமைஞ்சிருக்கு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய 6 படை வீடான சுவாமிமலை, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, திருச்செந்தூர்னு வேற வேற இடங்கள்ல இருக்குங்க. ஆனா இந்த 6 கர்ப்ப கிரகத்துல இருக்கிற வெவ்வேறு முருகப்பெருமான நீங்க சென்னையில இந்த அறுபடை வீடு முருகன் கோவில்ல வழிபடலாம். இந்த ஒரு கோவிலுக்கு போய் வந்தா முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளுக்கும் போய் வந்ததுக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்கும்னு நம்முடைய நம்பிக்கை. கோவிலுக்கு வலது புறத்துல ஒரு அழகான பீச் இருக்குங்க. குழந்தைங்களோட போனதுனால நாங்க அங்கேயும் போயிட்டு வந்தோம். முருகனோட அருளை அள்ளி எடுத்துக்கிட்ட சந்தோஷத்தோட வீடு திரும்பினோம். திரும்பவும் வேறு ஒரு தகவலோட பார்க்கலாம். நன்றி.